திருச்சி அன்பில் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் திருவிழாவில் இன்றிரவு கழுவேற்றம்.
படுமாள் கொண்டாடும் வைகை நல்லூர் வதியம் கட்டளை மணவாசி காசி கிருஷ்ண ராயபுரம் கிறிஸ்தியது மேயருளும் திருப்புள்ளை நற்றுணையும் மூவரசர்கள் போற்றும்.
வித்தாரமாகவே ஒழுகுதலை காணியும் விரித்த கமுதுகாது ஒளியோ மெய்ப்பான தூண்டியோ சங்கிலி வளையமோ விதக்கமாயமைத்தோ சித்தாதினாவென்று மத்தளம் முழங்கிட தேவி மலர் பூமாரி பெய்ய திருகணி சுழண்டிட ஒரு நிமிஷம் உரியதொரு பெரிய தேர் சுழல ஒய்யாரமா நீ வட்டார பங்குனி கரையருகில் மேடையில் வகுத்த கல்லு வேற வருவி.
வலிய இவர்தனையே விரும்பி தொடர்ந்து நின்று மெலிய என அழைத்து மென்மையுடன் சொன்னாரே. தெரியும்படியே நான் திருட்டுக்களை சொல்லுகிறேன். பிரியமுடன் நீராடி பெண்ணால் மயிர்கோதி கொஞ்சு மொழி குளறி.
கலசமும் கையிலங்க காயர் பாடி கூறிய ரகுராமா
பாடி கூறிய ரகுராமா.
அழுக்கு அதிகாரி என்ன பேரு என்ன சுவாமி வாரே பாருங்கம்மா. கையில் சவுக்கங்க தான் எடுத்து காரி குதிரை மெல்ல கொண்டு
காரி குதிரை மெல்ல கொண்டு
பையன் புகழ்ந்திடும் மாசி பேரு என்ன வார சிங்காரத்தை பாருங்கம்மா.
தான தந்தினம் தானானே தன தான தந்தினம் தானானே தான தந்தினம் தானானே தன தான தந்தினம் தானானே.
தம்போடை தன்னில் வந்திறங்கி என ஸ்நான பானங்களும் செய்தருளி
சாணபானங்களும் செய்தருளி
கலசமும் கையிலங்க காயர் பாடி கூறிய ரகுராமா
பாடி கூறிய ரகுராமா.
அழுக்கு அதிகாரி என்ன பேரு என்ன சுவாமி வாரே பாருங்கம்மா. கையில் சவுக்கங்க தான் எடுத்து காரி குதிரை மெல்லேறிக்கொண்டு
காரி குதிரை மெல்லேறிக்கொண்டு
பையன் புகழ்ந்திடும் மாசி பேரு என்ன வார சிங்காரத்தை பாருங்கம்மா.
தான தந்தினம் தானானே தன தான தந்தினம் தானானே தான தந்தினம் தானானே தன தான தந்தினம் தானானே.
தம்போடை தன்னில் வந்திறங்கி என ஸ்நானபானங்களும் செய்தருளி.
சாணபானங்களும் செய்தருளி.
தும்பி.
கிளிமொழியால் யான் பயின்ற மாலைதானோ நாட்டமுடன் குடமெடுத்து நன்னீர் மோக்க நடந்துதான் கொள்ளிடத்து நதியை நாடி.
படுமாள் கொண்டாடும் வைகை நல்லூர் வதியம் கட்டளை மணவாசி காசி கிருஷ்ண ராயபுரம் திருத்தியது மேயருளும் திருப்புள்ளை நற்றுணையும் பூவரசர்கள் போற்றும்.
வித்தாரமாகவே ஒழுகுதலை காணியும் விரித்த கமுதுகாது ஒளியோ மெய்ப்பான தூண்டியோ சங்கிலி வளையமோ விதக்கமாயமைத்தோ சித்தாதினாவென்று மத்தளம் முழங்கிட தேவி மலர் பூமாரி பெய்ய திருகணி சுழண்டிட ஒரு நிமிஷம் உரியதொரு பெரிய தேர் சுழல ஒய்யாரமா.